அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஒரு தலைப்பு வந்து செய்யாதவற்றுக்காக புகழப்பட வேண்டும் என விரும்புவோர். செய்யாத ஒரு செயலுக்காக பு- நம்மளை புகழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, புகழ்றதே பெரிய, நம்மளை ஒருத்தவங்க புகழணும்னு நினைக்கிறதே அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு செயல். ஆனால் செய்யாத ஒரு செயலுக்காக புகழணும்னு நினைக்கிறது அதை விட மோசமான செயல். அதான் நல்லா கேளுங்க. அல் கபமா பின் வக்காஸ் அவர்கள் கூறியதாவது, மதினா ஆளுநர் மர்வான் பின் ஹக்கம் தம் காவலாளரிடம் ரா ராபிஉ நீ இப்னு அப்பாஸ் ரலி அவர்களிடம் சென்று தாம் செய்தவற்றை குறித்து மகிழ்ந்து தாம் செய்யாதவற்றிற்கு புகழப்பட வேண்டும் என விரும்புகின்ற மனிதர் ஒவ்வொருவருக்கும் வேதனை செய்யப்படுவார் என்றிருப்பின் நாம் அனைவருமே வேதனை செய்யப்பட வேண்டிரு வேண்டி வருமே என்று நான் வினவியதாக கேள் என்று சொன்னார். அவர் சொன்னதா, வினவியதுன்னா சொன்னது, சொன்னதாக கேள் என்று இந்த விஷயத்தை சொல்லி கேட்க சொல்றாங்க. அவ்வாறே இப்னு அப்பாஸ் அலி அவர்கள் அவர்களிடம் சென்று ரஃபிவு கேட்டபோது, உங்களுக்கு இது தொடர்பாக என்ன குழப்பம் நேர்ந்தது? இதன் உண்மை என்னவென்றால், நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களை அழைத்து அவர்களிடம் ஒரு விஷயம் தௌராத்தில் உள்ளதா என்று குறித்து கேட்டார்கள். அப்போது யூதர்கள் அதை மறைத்து விட்டு உண்மைக்கு புறம்பான வேறொன்றை நபி அவர்களிடம் தெரிவித்தார்கள். ஒரு விஷயத்தை சொல்லும்போது அந்த உண்மை தன்மையை சொல்லணும். அதை மறைச்சிட்டு வேற தன்மையை சொல்றது மிக மோசமான வேலை. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். இப்போ கூட ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா நம்ம யார் பேசுகிறாங்களோ அவங்கள பற்றி தான் பேசுவாங்களே வழிய அவங்க எதிர் தரப்பில் பேசுனவங்கள பற்றி வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் நல்லவங்க, நம்மெல்லாம் கெட்டவங்க அப்படின்ற மாதிரி சில ஜென்மங்கள் இருக்கும். இதான் வேறொன்றை நபி அவர்களிடம் தெரிவித்தார்கள். தங்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவியது தொடர்பாக தாங்கள் அன்னாரிடம் தெரிவித்ததற்கான பாராட்டை எதிர்பார்த்தது போல் அன்னாரிடம் தெரிவித்ததற்கான பாராட்டை எதிர்பார்த்தது போல் காட்டிக்கொண்டார்கள். அந்த பாராட்டை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களாம். தங்களுக்கு இறைவன் மூலம் வழங்க பெற்ற உண்மைத்தனை உண்மைதனை தாங்கள் மறைத்து விட்டது மறைத்து விட்டது குறித்து அவர்கள் மறை மகிழ்ச்சி அடைந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். எப்படின்னா அவங்க சொன்ன விஷயத்த மறைச்சிட்டாங்க, மறைச்சிட்டோம் நம்ம, அவங்க உண்மைன்னு அதை நம்பிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க உன் த உண்மையை மறைச்சவங்க சந்தோஷப்பட்டாங்களாம் என்று கூறிவிட்டு இந்த வசனத்தை இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் ஓதினார்கள். நீங்கள் வேதத்தை மக்களுக்கு விளக்க வேண்டும், அதை மறைக்கக்கூடாது என்று வேதம் வழங்கப்பட்டோரிடம் அல்லாஹ் உறுதிமொழி எடுத்தபோது அதனை தமது முதுகுக்கு பின்னால் எறிந்தனர். அல்ஹம்துலில்லாஹ். வேதத்துடைய தன்மை அல்லாஹ்வை பற்றி சொல்லும் பொழுது நம்ம முழுமையாக உண்மையை தான் சொல்லணுமே வழிய அதை மறைக்கக்கூடாது. உண்மை த உண்மை நிலவரத்தை மறைச்சாக்கா அதுதான் அல்லாஹ் அந்த உண்மைத்தன்மையை மறைக்கிறவங்களுக்கு அல்லாஹ் மறுமையில தண்டனை கொடுப்பான். ஏன்னா அந்த அந்த இதுதான் அல்லாஹ்வுடைய உறுதிமொழி எடுத்திருக்கான். இப்படி தான் நீங்கள் உண்மையை சொல்லணும். தப்பான ஒரு விஷயத்த சொல்லி மக்கள் பரப்பி அந்த விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா உங்களுக்கும் பாவம் அவங்களுக்கும் பாவம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். பின்னர் எரிந்தனர். அதற்காக அற்ப விலையை பெற்று கொண்டனர். இந்த மாதிரி தப்பாக ஒரு விஷயத்த எழுதி அதை மக்களிடையே பரப்பி அதை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அதுதான் உண்மைக்கு புறம்பான ஒரு வேலை செய்கிறது. அவர்கள் பெற்றுக்கொண்டது கெட்டதாகும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க செஞ்சால் அவங்க ந அவங்களுக்கு போகும் இடம் நரகம்தான், அவங்க மிகவும் கெட்டதாகும்னு நல்லா சொல்கிறான். நாம் செய்தவற்றை குறித்து மகிழ்ந்து தாம் செய்யாதவற்றுக்கு புகழப்பட வேண்டும் என விரும்புவோரை தண்டனையிலிருந்து தங்கும் இடத்தில் தப்பிக்கும் இடத்தில் இருக்கிறார்கள். தண்டனையிலிருந்து தப்பிக்கும் இடத்தில் இருக்கிறார்கள் என எண்ணாதீர்கள். நம்ம செய்கிற ஒரு விஷயத்த சொ சொல் சொல்லாமல் அதுக்கு நம்மள புகழணும் அப்படின்னு நினப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த விஷயத்தில் ஒரு உண்மையை மறைச்சி அப்போ அதுக்கு நம்ம பாராட்டு வாங்கிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்காதீங்க. அது மிக கேடு கெட்ட ஒரு விஷயம் என்று எண்ணாதீர்கள். அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டுன்னா மறுமையில் கடினமான துன்புறுத்தும் வேதனை உண்டு. இதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லியிருக்கான். இது வந்து அத்தியாயம் மூணு வசனம் நூற்றி எண்பத்தி ஏழுலையும் நூற்றி எண்பத்தி எட்டுலையும் இது குறித்து வசனத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கான். இது குரானுடைய வசனம் வாசகம். அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். இதை அறிவிப்பவர் அல்கமார் அலி, நூல் புகாரி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு. சில பேர் இந்த விஷயமெல்லாம் புகாரில தான் சொல்லியிருக்காங்க, புகாரிங்கிறது தப்பு, புகாரினா என்னன்னு தெரியாத சில மக்கள் தான் இந்த மாதிரி புகாரில் ஒரு வ ஒரு விஷயத்தை வந்து சொல்லும் பொழுது புகாரின்னு சொன்னாலே அவங்களுக்கு குழப்பமா இருக்குது. இது குரானுடைய வசனத்தை தான் நான் விளக்கி சொல்லிட்டு இருக்கேன். பக்கத்து பக்கத்தில் இருக்கிறவங்க தான் அறிவிப்பாளர். நபிக்கு பக்கத்தில் குரானுடைய வசனத்தை அவங்க சொல்லிட்டு இருக்கும் பொழுது இதை கேட்ட ஒரு மனிதர் தான் இந்த மனிதர் அல்கமார் அலி. அந்த இடத்துல அந்த நிகழ்வுல இருந்த மனிதர்கள். இப்போ நம்ம ஒரு விஷயம் பேசுகிறப்ப நமக்கு பக்கத்தில் உள்ளவங்களை தானே விசாரிப்பாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் இதுதான் அறிவிப்பவன்னு நமக்கு அல்லாஹ் அந்த இது மூலியமாக குரான் மூலியமாக இதை அறிவிப்பவர் சொன்னவங்கன்னு சொல்கிறாங்க. இதை சொன்னது நபிகள் நாயகம் தான், அதை கேட்டது இவங்க. புரியுதா மக்களே? அதுதான் இதை அறிவிப்பவர் அப்படிங்கிறது தான் இந்த புகாரி அல்கமார் அலி அல்கமார் அலி அவர்கள் நூல் புகாரில் இதை குறித்து விளக்கமாக நமக்கு சொன்னாங்கன்னு சொல்கிறது. புகாரில் வர்றது எல்லாமே தப்பான விளக்கம் கிடையாது. சில தப்பான விளக்கத்தை ஒரு மக்கள் பரப்புனாங்கன்னா அதுக்கு நீங்கள் ஆராய்ஞ்சு தெள்ள தெளிவாக தெரிஞ்சு உங்களால் அதை ஃபாலோ பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. இல்லையா இறுதி முடிவாக நபியுடைய பேச்சையும் அல்லாவுடைய பேச்சையும் அல்லாவுடைய பொறுப்புலையும் விட்டுருங்க, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்பு, புகாரியே தப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிறது மிக கேவலமான ஒரு விஷயம். சில மனிதர்கள் இப்படி தான் சொல்லிக்கிட்டு திரியிறாங்க முஸ்லீம்கள்லையும். இது வசனத்தை தான் அவங்க விளக்கி சொன்னாங்க. அந்த வசனத்தை கேட்டவங்க அதை உள்வாங்கி நமக்கு சொல்கிறாங்க. அதுதான் இந்த உடைய விளக்கம். அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் நூல் புகாரி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டில் இந்த ஒரு விஷயம் பதிவு பதியப்பட்டிருக்கு. அதை தான் சொல்லியிருக்கான். புரியுதா மக்களே? இதனால் எது உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் அதை ஆராயுங்க. இல்லையா இறுதியாக நபி பொறுப்பில் விட்டு அல்லாஹ் பொறுப்பில் விட்டு அல்ஹம்துலில்லாஹ் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் டவுட்டுங்கிறப்ப நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஒரு சர்ச்சை என்ன நம்ம அறிஞராக ஒவ்வொரு இடத்துலையும் போய் விசாரிக்கிறதுக்கு அல்லாஹ் தெள்ள தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கான். இந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு டவுட்டு இருந்துச்சுன்னா நான் பெரிய உலமாக்கள்கிட்ட கேளுங்க. அப்படி அவங்களும் உங்களுக்கு தெளிவான பதில் சொல்லலைன்னா இறுதியாக இறை தூதர் சொன்ன வழியை பின்பற்றுங்கன்னு நல்லா தெளிவாக சொல்லியிருக்கான். அதை தான் மக்களுக்கு இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டார்ன்ட்டு ஒன்று ஏதோ ஒன்று. சரி, ஓகே, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அல்ஹம்துலில்லாஹ் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.